அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. அதுவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரது வாழ்க்கையுமே அனைவருக்குமே தெய்வ வழிபாடு என்பது முக்கிய பங்கு வகித்துள்ளதுங்க. அதிலும் தெய்வ வழிபாட்டில் நாம ஈடுபடக்கூடிய அனைவருக்குமே தூபத்தின் முக்கியத்துவம் என்பது நன்றாகவே தெரியும். எந்த அளவிற்கு நம்ம வீடு வாசனை மிகுந்ததாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு மகாலட்சுமி நம்முடைய வீட்டில் குடியேறுவாள் என்று சொல்லப்படுகிறதுங்க. அதனால பலரும் வாசனைக்காகத்தான் சாம்பிராணி தூபம் போடுகிறோம் என்று நாம நினைச்சிருக்கிறோம். ஆனா அது முற்றிலும் தவறு. சாம்பிராணி தூபம் போடுவதால் நமக்கு பலவிதமான நன்மைகள் உண்டாகி நம்ம வாழ்க்கையே தலைகீழாக மாற்றும் சக்தி வாய்ந்த ஒரு ஒரு பொருள் என்றே சொல்லலாம். அந்த வகையில நம்ம எந்த முறையில் நம்ம வீடுகளில் சாம்பிராணி தூபம் போட்டால் நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும் என்று இந்த பதிவுல நாம முழுவதுமாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவு பார்க்கலாம். பொதுவாகவே சாம்பிராணி தூபம் என்பது தெய்வத்தை நம்முடன் கலக்க வைப்பதற்கு உதவக்கூடிய ஒரு பொருள்க. நாம எந்த இடத்தில் சாம்பிராணி வாசம் வீசுகிறதோ அந்த இடத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் எதுவுமே இருக்காது, நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்குங்க. எப்படி நாம தீபம் ஏற்றுவது அனைத்து தெய்வங்களுக்கும் பொதுவாக ஒன்றாக திகழ்கின்றதோ அதே போலதான் தூபம் போடுவதும் அனைத்து தெய்வங்களுக்கும் பொதுவான ஒன்றாக இருக்குங்க. எந்த தெய்வத்தை நினைத்து வேண்டுமானாலும் நாம தூபம் போடலாம். தூபம் போடுவதால் நம்முடைய வீடு எந்த அளவிற்கு நேர்மறை ஆற்றலோடு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு நாமும் நேர்மறை ஆற்றலுடன் வாழ முடியுங்க. சாம்பிராணி தூபத்தை தினமுமே போடுவது என்பது மிகவும் சிறப்பு. அதிலும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் போடும் பொழுது மகாலட்சுமியின் வருகையை நம்மால் உறுதி செய்ய முடியுங்க. அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை சூரியன் அஸ்தமனம் ஆகக்கூடிய மாலை நேரத்துல சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுவதும் நாம காட்டுவதன் மூலம் கண் திருஷ்டி கோளாறுகள் அறவே நீங்கிடும். அதனால வந்துட்டு சாம்பிராணியுடன் நாம சில மூலிகை பொருட்களை சேர்த்து போடும் பொழுது அதற்குரிய பலன்கள் இன்னுமே அதிகரிக்குங்க. அதனால வந்துட்டு நாம சாம்பிராணி தூபம் போடும்போது அந்த சாம்பிராணியுடன் நாம வந்துட்டு என்னென்ன மூலிகை பொருட்கள் எல்லாம் கலந்து அதை, அதாவது அந்த இலைகளை பொடி செய்து கலந்து அதை தீபம் தூபம் போடும்போது நமக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய நேர்மறை ஆற்றல்கள் என்பது அதிகரித்து நம்முடைய வாழ்க்கையில நம்ம நிம்மதியாக இருக்கலாம் என்பதை பார்க்கலாம். அந்த வகையில சாம்பிராணியுடன் நம்ம வந்துட்டு வேப்பலை வேப்பலையை காய வைத்து அதை இடித்து பொடி செய்து கூட நம்ம தூபம் போட எந்தவித நோய்களுமே நமக்கு ஏற்படாதுங்க. நோய்கள் இருக்கும் பட்சத்துல அவைகள் படிப்படியாகவே அப்படி விலகிடும். அதே போல வேப்ப மரத்தின் பட்டையை கூட காய வைத்து இடித்து பொடி செய்து சாம்பிராணியுடன் கலந்து தூபம் போடும் பொழுது வீட்டில் எப்பேற்பட்ட ஏவல், பில்லி, சூனியம் இது போன்ற தீய சக்திகள் இருந்தாலும் அவை விலகி ஓடிடும். அகில் பட்டை என்று நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அதை வாங்கி பொடி செய்து சாம்பிராணி தூபம் போடும்போது கணவனும் மனைவியும் அந்த தூபத்தை உள்ளிழுக்கும் பொழுது கூட குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. இது போலதான் நாயுருவி மூலிகையை சாம்பிராணி தூபத்துடன் கலந்து வீடு முழுவதும் போடுவதன் மூலம் நமக்கு துரோகம் நினைக்கக்கூடியவங்க எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் அவர்கள் எல்லாமே நம்மை விட்டு விலகி செல்வார்கள். இதே மாதிரி தான் கரிசலாங்கண்ணி பொடியை, அதாவது அதை சாம்பிராணியுடன் நம்ம கலந்து தூபம் போடுவதால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு தோஷம் நீங்கிடும். அப்படி நீங்குவதன் மூலம் மகான்களின் அருளையுமே நாம பெற முடியுங்க. நன்னாரி வேரை பொடி செய்து சாம்பிராணியுடன் கலந்து தூபம் போட்டால் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். அதே போலதான் மருதாணி இலையை காய வைத்து அதை பொடி செய்து சாம்பிராணியுடன் கலந்து தூபம் போடுவதால் மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகுங்க. இது போலதான் நம்முடைய வாழ்க்கையை நல்ல விதமாக வாழ்வதற்கு எதுவெல்லாம் நமக்கு தடையாக இருக்கிறது என்று நாம நினைக்கிறோமோ அது எல்லாமே விலகி செல்வதற்கு நம்ம இந்த பதிவில் சொன்ன அனைத்து மூலிகை பொடிகளையுமே நம்ம பயன்படுத்தி அந்த மூலிகையை பயன்படுத்தி சாம்பிராணி தூபம் போடுவதால் விரைவிலேயே நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும், கஷ்டங்கள் அனைத்துமே காணாமல் போகும். நண்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே உங்களோட கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு அப்படியே உங்க நண்பர்கள் உங்க உறவினர்கள் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. மேலும் அப் மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.